அது என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் கைது செய்யப்பட்டார் அப்படின்னா, டெல்லி வந்து முப்பத்தி ரெண்டு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு எட்நூத்தி நாற்பத்தொன்பது சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு மதுபானம் விற்பனை செய்ய உரிமம் வழங்கியதில் முறைகேடு நடந்ததாகவும் அதில் நூறு கோடி ரூபாய் கைமாறியதாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கில் முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இந்த வழக்கு தொடர்பாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒன்பது முறை ஆல்ரெடி சம்மன் அனுப்பியும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகாமல் தவிர்த்து வந்தார். இது தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி உயர்நீதிமன்றம் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை நடவடிக்கை இடைக்கால தடை விதிக்க முடியாதென டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. மேலும் முன்ஜாமீன் வழங்கவும் டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்திருந்தது. இதனையடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வருகை தந்திருந்தனர். ஏராளமான போலீசாருடன் பன்னெண்டு பேர் கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழுவினர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் விசாரணையும் சோதனையும் மேற்கொண்டனர். அப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டிற்கு வாரண்டுடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்றுள்ளதாகவும் இதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்த ஆம் ஆத்மி கட்சியினர் அங்கு போராட்டம் நடத்தினர். அதே சமயம் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வீட்டிற்கு வெளியே அதிவிரைவு அதிரடி விரைவு படையினர் ஆர் ஏ எஃப் குவிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான அதிசி சாரி டெல்லி அமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான அதிசி இது குறித்து கூறுகையில், அமலாக்கத்துறையும் அவர்களின் எஜமானர்கள் பாஜகவும் நீதிமன்றங்களை மறுப்பதில்லை என்பது தெளிவாகிறது. அப்படி இருந்திருந்தால் இன்று அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டிற்கு சோதனை நடத்த வந்திருக்க மாட்டார்கள். இது அரசியல் சதி, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய வந்துள்ளனர் என பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதற்கிடையே அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவசர வழக்காக மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த நிலையில் டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலை ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். நாளை அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என கூறப்படுகிறது.
தீவிரமான மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படுவார் என தெரிகிறது. நன்றி.